எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மாயா, மாயா டாக்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஆன்சைட்டியில் எந்தெந்த விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு வீடியோ தான் இது. ஸோ நான் ஒரு சில விஷயங்களெல்லாம் நான் வந்து லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் இருக்கேன். அண்ட் எதெல்லாம் நானும் அவாய்ட் பண்ணணும் அந்த விஷயங்களை நான் சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணும்போது இன்னும் நம்ம சீக்கிரமாக வந்து ரிக்கவரி ஆகிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா கெட்ட பழக்கங்கள். ஸோ கெட்ட பழக்கங்கள் அப்படின்னு சொல்லும்போது மோஸ்ட்டாக வந்து இது மென்ஸுக்கு சொல்லலாம். ஏன்னா உமன்ஸ் வந்து நிறைய பேட் ஹேபிட்ஸ் அவங்களுக்கு இருக்காது. ஸோ மென்ஸ் லைக் உதாரணத்துக்கு வந்து அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அவங்க ஸ்மோக் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரியாக இருக்கிற சில கெட்ட விஷயங்கள், கெட்ட பழக்கங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது Anxiety இருக்கிற சமயத்தில். அண்ட் ரெண்டாவது வந்து தூக்கமின்மை. எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் தூங்கவே மாட்டேன். எனக்கு Anxiety வர்றதுக்கான ஒரு ரீசன் வந்து தூக்கமின்மை கூட தான். ஸோ நிறைய பேர் வந்து நிறைய டிப்ரெஷனில் வந்து தூங்காமல் தூங்காமல் தான் வந்து ஆன்சைட்டின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்து போய் மாட்டிடுறாங்க. ஸோ தூக்கன்றது ரொம்ப முக்கியம். Anxiety வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் வந்து தூங்குறதுக்கு வந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அந்த தூக்கத்தை வந்து நீங்கள் தள்ளி போட்டுறாதீங்க. இல்லை Anxiety இல்லாதவங்களுக்கும் இது நான் சொல்கிறேன். ஸ்லீப் வந்து ரொம்ப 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 முக்கியம் நம்ம லைஃப்பில். நமக்கு எப்போ ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆகுதோ நம்ம மைண்டும் டிஸ்டர்ப் ஆகிடும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ட் மூணாவது வந்து வேலைகளை தள்ளி போடுறது. Anxiety அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்துட்டாலே நம்மளுக்கு ரொம்ப லேசியாக இருக்கும். நம்மளால் எந்த ஒரு விஷயமுமே வந்து பண்ண முடியாது. ரொம்ப வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து நம்ம என்ன சொல்வோம்னா டிலே பண்ணிகிட்டே இருப்போம், டினை பண்ணுவோம். அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்ச நேரம் கழித்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே நம்ம ஏமாற்றிக்குவோம். அந்த விஷயத்த நம்ம பண்ண வேண்டாம். ஸோ Anxiety வந்தாலே நமக்கு வந்து முக்கியமாக தோன்றதை வந்து படுத்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணும், எதையுமே பண்ண தோணாது. பட் நம்ம அதை பண்ணக்கூடாது. நமக்கு ஏதாவது வேலைகள், ஏதாவது பொறுப்புகள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம தள்ளி போடாமல் நம்ம வந்து அதை நம்ம செய்யறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம மைண்ட் டைவர்ட் ஆகலாம். ஸோ அதனால நமக்கு வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இன்னொன்று முக்கியமான விஷயம், நான் பண்ண மிஸ்டேக் என்னன்னா, எப்போ பார்த்தாலும் Anxiety பற்றி வந்து கூகுள்லேயோ இல்லை ஷேர் ஜிபிடிக்கிட்டேயோ தேடிக்கிட்டே இருக்கிறது. அந்த விஷயம் நம்ம பண்ணக்கூடாது. நான் பண்ணேங்க அந்த தப்பு. அதனால தேவையில்லாமல் இன்னும் டிப்ரெஷன் தான் ஆகும். ஸோ நீங்கள் அதை பண்ணாதீங்க. தேவையில்லாமல் வந்து நம்ம இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து இது இப்படி இருக்கே, இது அப்படி இருக்கே, என்ன அர்த்தம், Anxiety என்ன ஆகும், இது ஒரு மென்டல் டிசார்டரா, அப்படி இப்படி நான் தேடுவேன். ஸோ அந்த தப்பு நீங்கள் பண்ணாதீங்க. அது பண்ணுறதால இன்னும் நமக்கு அதிகமாக வந்து நமக்கு தேவையில்லாத டென்ஷன் தான் ஆகும், Anxiety தான் அதிகமாகும்.
Fifth one sorry fifth one வந்து என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு ஆன்சைட்டிக்கு வந்து நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அங்கே நம்மளுக்கு டாக்டர்ஸ் வந்து நிறைய கைடன்ஸ் கொடுப்பாங்க, நிறைய நமக்கு விஷயங்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான், நம்ம அவங்க சொல்கிறத கேட்டு நம்ம அதை கரெக்டாக நம்ம அதை ஃபாலோ பண்ணும்போது நம்மளுக்கு சீக்கிரம் ரிகவரி கிடைக்கும். அண்ட் நானும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் எனக்கும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அண்ட் உடல் அறிகுறிகளை வந்து புறக்கணிக்கிறது. ஸோ உடல் அறிகுறிகள்னால் நமக்கு ஏற்படுற சிம்டம்ஸ், நமக்கு நிறைய சிம்டம்ஸ்லாம் வரும். ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், நான் நானே ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு அஞ்சு இதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி உடல் உபாதைகள், நமக்கு உடலில் ஏதாச்சும் சிம்டம்ஸ் ஏற்படுது அப்படின்னா அதை நம்ம அவாய்ட் பண்ண வேண்டாம். இப்போது நமக்கே தெரியும் இது வந்து மேனேஜபிள், இது வந்து மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ நான் நான் வந்து ஆன்சைட்டிக்கு வந்து நான் ஒரு ப்ராப்பராக வந்து நான் ஒரு டாக்டர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து நான் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கேன் எனக்கு அப்படின்றதால எனக்கு வந்து இருக்க சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மெடிசன்ஸ் அவங்க வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்காக அவங்க நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதனால் எனக்கு சிம்டம்ஸ் அந்த மாதிரி தினம் தினம் வந்தாலுமே நான் அதை ஃபாலோ பண்ணும்போது எனக்கு அது வந்து என்னால் மேனேஜபிளாக இருக்கும். அதை நான் என்ன நான் ரிகவரி பண்ணிக்க முடியும். பட் நிறைய பேர் வந்து ஆன்சைட்டி இருந்தாலும் அவங்க வெளியே போய் ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு டாக்டர்கிட்ட இதை பற்றி ஓப்பனாக பேசி கன்சல்ட் பண்ணுறதில்ல. அப்படி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் பண்ணுங்கள். ஆன்சைட்டி வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களால் மேனேஜபிளாக இருக்குது, உடல் அளவில் உங்களுக்கு தொந்தரவு தராமல் இருக்குன்னா ஓகே. உங்கள் மைண்டில் மட்டும்தான் அது மைண்ட் அளவு மட்டும்தான் பாதிக்குதுன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்களை ரிகவரி பண்ணிக்கலாம். பட் அது எப்போ உடம்பு அளவுக்கு வந்து அது பாதிப்பு ஏற்படுத்துதோ நீங்கள் வந்து அமைதியாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக போயிட்டு ஒரு நல்ல தெரபிஸ்ட்டோ இல்லை ஒரு நல்ல டாக்டரோ நீங்கள் வந்து போய் பார்த்து அதுக்கான மருந்து, அதுக்கான விஷயங்கள், அவங்க சொல்லிக் கொடுக்குற விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு க்யூர் கிடைக்கும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அடுத்தது வந்து சோஷியல் ஐசோலேட்டட். இது நான் பண்ணுங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் நான் அப்படி தான் இருந்தேன். நம்மளை நம்மளே தனிமைப்படுத்திக்கிறது, யார்கிட்டையுமே பேசாமல், வீட்டுக்கு நம்ம நம்மளை பார்க்க வந்தால் கூட அவங்கக்கிட்ட பேச முடியாமல், வீட்டில் இருக்கவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண பிடிக்காது, எப்போ பார்த்தாலும் தனிமையில் இருக்க தோணும். அப்படி இருக்காதீங்க, அது நம்மளை இன்னும் ரொம்ப வேர்ஸ்ட்டாக மாற்றும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லார் கூடயும் பேச ட்ரை பண்ணுங்க. கஷ்டம்தான் அது. இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டி பண்ணுங்க. எனக்கு வந்து நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு ட்ராயிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும், கவிதை எழுதுறது பிடிக்கும், புக் எழுதுறது பிடிக்கும். ஸோ நான் வந்து அந்த மாதிரி என் மைண்டை வந்து நான் டைவெர்ட் பண்ணேன். கொஞ்சம் அப்பப்போ என்னால் கம்ப்ளீட்டாக அப்படியே அதுலேயே போக முடியலனாலும் சடனாக கொஞ்சம் நேரம் அட்லீஸ்ட் என்ன நான் இது பண்ணிக்கிட்டு ட்ராயிங் வரைவேன். ஸோ ஏதாச்சும் ஒன்று எழுதுவேன். அந்த மாதிரி என்ன நான் வந்து இது பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யாராச்சும் இருந்தால் பேசுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த இந்த விஷயங்கள் நான் சொன்ன அந்த ஆறு விஷயங்களும் நீங்கள் வந்து பண்ணாதீங்க, ஓகேவா? கண்டிப்பாக நம்மளால் ஒரு நல்ல விஷ ஒரு ரிசல்ட் நம்ம பார்க்கலாம். அண்டு முக்கியமாக நான் திருப்பி திருப்பி சொல்கிறது ஒன்று தான், உங்களுக்கு உடல் அளவில் உங்களுக்கு அந்த ஆன்சைட்டி தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக அமைதியாக இருக்காதீங்க. ஒரு நல்ல ஒரு தெரபிஸ்ட்டோ இல்லை ஒரு டாக்டரோ நீங்கள் போய் பார்க்கணும். அதுக்கான தே அது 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 தேவையான அதுக்கான மெடிசன்ஸ் அண்ட் அதுக்கான ஒரு தெரபிஸ்ட் கொடுக்குற விஷயங்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கணும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் நம்ம சீக்கிரமாக ஆன்சைட்டிலேருந்து நம்ம குணமாகிறதுக்கு. கூடவே நமக்கு பாசிட்டிவிட்டி ரொம்ப முக்கியம். நம்ம நல்ல பாசிட்டிவாக இருக்கணும். நம்ம மைண்ட் எப்போவுமே கஷ்டம்தான் ஆன்சைட்டியில் பாசிட்டிவாக இருக்கிறது, பட் பாசிட்டிவாக வச்சுக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச எல்லாத்தையும் நீங்கள் அதுக்காக நீங்கள் பண்ணணும். அண்ட் எந்த விஷயங்களெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து இன்னொரு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா இந்த வீடியோவே வந்து ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். அண்டு உங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா மட்டும் என்னை லைக் பண்ணுங்கள். எப்பவும் உங்கள் உங்கள் கூட நான் உங்கள் மாயா. Thank you, bye.